பட் ஆன்மீகம்னா இந்த தெய்வீகமாக இருக்கிற அதுக்கு பேர் ஆன்மீகமா இல்லை?
தெய்வீகமாக இருக்கேன் நான் வந்து இது மேலே ஒரு பத்து மாலை போட்டுக்கிட்டேன், நான் இருபது பொட்டு வச்சுக்கிட்டேன் அப்படின்றது இல்லைங்க ஆன்மீகம்.
ஆ, அவர் பேச்சு ரொம்ப கவர்ச்சியாக இருக்கும்.
ம்
அவர் விஷயத்தோடு தான் பேசுவார்.
ம் நிறைய கேட்டிருக்கேன்.
நீங்கள் கேட்டிருக்கீங்களா அவர் பேசுகிறது?
விஷயத்தோட கவர்ச்சியாக இருக்குன்னு சொல்கிறது நான் ஒத்துக்கிற மாட்டேன்.
ஆம்பளை எனக்கே நான் அவ்வளோ விரும்புகிறவன்னா ஆ பொம்பளை உன்னை விரும்பாத இதை போய் போடுறாங்களே நியூஸான்னு கேட்டேன்.
ம்
அப்போ அவர் நடந்ததெல்லாம் ரொம்ப அழகாக சொன்னார், ரொம்ப அழகாக சொன்னார். பட் ஒன் திங், அப்போ பார்த்த நித்யானந்தாவும் இப்போவும் பார்க்குற அதே மாதிரி தான் இருக்கார் ஜக்கி வாசுதேவ்.
ஜி ஜக்கி வாசுதேவ் ஜி இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஓட்டுறது வந்து அவரை மாதிரி யாருமே ஓட்ட முடியாது சார்.
ம் சாமி, நான் கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க.
சொல்லுங்க ஐயா.
இந்த ஆன்மீகம் நீங்கள் இருக்கிறீங்க, ஆன்மீகம்னு சொல்கிறீங்களே, அது என்ன தனி சப்ஜெக்ட் அது?
ம் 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 ஆன்மீகம் அப்படின்னு சொன்னாலுங்கய்யா மனதை ஒருநிலைப்படுத்துதல்.
ஓ, ஓகே,
மனசு அலைபாயிற மனசு, இது வேணுமா அது வேணுமா, காமம் வேணுமா இல்லை பொருள் வேணுமா, அதிகாரம் வேணுமா, மோகம் வேணுமா, என்ஜாய் பண்ணணுமா, இல்லை கஷ்டத்தில் உள்ள துக்கத்தில் உள்ள விஷயம், பலவிதமான ஒரு எண்ண அலைகள் இருக்கு இல்லையா, இதை ஒருமைப்படுத்துறதுக்காக ஒரு கான்சன்ட்ரேஷன் ஒரு இடத்துல கொண்டு வரதுக்கு, ஃபோக்கஸ் பண்ணுறதுக்காக உருவாக்கப்பட்டதான் கோயில். அங்கே போயிட்டு கடவுளே நீ தான் போது ஒருமையாயிடும், ஒருமைப்படுத்தப்படுறோம். இது இதுதான் வந்து ஆன்மீகத்துடைய மையக்கரு.
அதான் ஆன்மீகம்.
அதுதான் ஆன்மீகம்.
பட் ஆன்மீகம்னா இந்த தெய்வீகமாக இருக்கிற அதுக்கு பேர் ஆன்மீகமா இல்லை?
தெய்வீகமாக இருக்கேன் நான் வந்து இது மேலே ஒரு பத்து மாலை போட்டுக்கிட்டேன், நான் இருபது பொட்டு வச்சுக்கிட்டேன் அப்படின்றது இல்லைங்க ஆன்மீகம்.
ஆ,
மனதை ஒருநிலைப்படுத்துறது ஆன்மீகம்.
ஓகே ஓகே. செல்ஃப் ரியலைசேஷன் வேணுமா அதுக்கு?
கண்டிப்பாக அந்த மனசை வந்து அலைப்பாய விடாமல், இப்போ ஒரு மனசை வந்து வைப் வெளியே போகுது இல்லையா, அதை வந்து வெளியே போகாமல் தன்னைத்தானே பார்த்துக்கிறது.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே, நான் ஒரு சின்ன ஒரு அவுட் ஆஃப் கொஸ்டினாக கூட இருக்கலாம். சுவாமிகள் எல்லாத்தையும் திறந்துட்டு வராங்க, வராங்க, ரைட். இப்போ நித்யானந்த சுவாமிகள் வந்திருக்கார்ல, அவர் சொல்கிறாரு கைலாஷ்னு என்னுடைய இடம் இருக்குன்னு.
ம்
அது எங்கே இப்போ சொல்கிறாங்க அமெரிக்கா பக்கத்தில் இருக்குது, அது இல்லை, அந்த டீட்டெயிலுக்கு நான் போகல. பட் நானும் பார்த்துருக்கேன் நித்யானந்த சுவாமி. அவர் பேச்சு ரொம்ப கவர்ச்சியாக இருக்கும்.
ம்
அவர் விஷயத்தோடு தான் பேசுவார்.
ம் நிறைய கேட்டிருக்கேன்.
நீங்கள் கேட்டிருக்கீங்களா அவர் பேசுகிறது?
விஷயத்தோட கவர்ச்சியாக இருக்குன்னு சொல்கிறது நான் ஒத்துக்கிற மாட்டேன். விஷயத்தோடு பேசுவார்ன்றது ஒத்துக்குவேன். அவருடைய தனிப்பட்ட விஷயத்தில் எப்படி வந்ததுன்றது நான் அதில் வரல, எனக்கு தெரியாதது நான் வரல, எனக்கு தெரியாத விஷயத்தை பேச முடியாது. பட் அவர் பேச்சை வந்து நான் எனக்கு ரொம்ப ரசிப்பேன். அவர் பேச்சை ரொம்பன்னா ரொம்ப ரசிப்பேன். அவ்வளோ விஷயத்தோடு பேசுவார்.
ஆமாம், அவர் பேச பட் அவர் எது எங்கேயுமே அவ்வளோ பெருசாக படிக்கல.
ம் ம்
எனக்கு தெரிஞ்சு அவர் ஒருவேளை இப்போ சும்மா உட்காந்துருக்கும்போது புக்கு படிக்கிறாரா என்னன்னு எனக்கு தெரியாது. பட் நான் வந்து பிடிதிக்கு போயிருந்தேன், மூணு நாள் தங்கியிருந்தாங்க.
ம் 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 ம்
மூணு நாள் தங்கியிருக்கும்போது எனக்கு மூணாவது நாள் தான் அப்பாயின்மெண்ட்டே கொடுத்தாரு உள்ளே.
சரிங்க.
ஏன்னா நான் பேசினேன் அவருடைய மேடையில், என்னை பேச சொன்னார்.
ஓகே.
வந்தது ராதாரவி விஐபி சினிமாக்காரன்னு கூப்பிட்டார்.
ம்
மூணாவது நாள் கூப்பிட்டார். அப்போ நான் பேசும்போது சொன்னேன், ஆம்பளை எனக்கே நான் அவ்வளோ விரும்புகிறவன்னா ஆ பொம்பளை உன்னை விரும்பாத இதை போய் போடுறாங்களே நியூஸான்னு கேட்டேன்.
ம்.
அவர் நல்லா சிரித்தார்.
ம்.
அப்புறமா தான் என்னை தனியாக கூப்பிட்டு விஷயத்தை சொன்னார்.
விஷயத்தை சொல்கிறேன். ம்.
ஏன் நான் ஏன்னா இதை கேட்கவே இல்லைங்க, ஆனால் என் மனசுக்குள்ளே ஓடிச்சு,
ம். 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 ம்.
இவரை தானே தப்பாக காமிச்சாங்க டிவிலெல்லாம், அப்புறம் இவர்கிட்ட போய் நம்ம என்ன தப்பாக அதெல்லாம் நினச்சிருந்தேன், சும்மா கேட்டேன்.
ம். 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 ம்.
அப்போ அவர் நடந்ததெல்லாம் ரொம்ப அழகாக சொன்னார், ரொம்ப அழகாக சொன்னார். பட் ஒன் திங், அப்போ பார்த்த நித்யானந்தாவும் இப்போவும் பார்க்குற அதே மாதிரி தான் இருக்கார். நான் புட்டபர்த்தி ஐயாவை நேராக பார்த்துருக்கேன்.
ஹலோ.
எங்கள் எங்கள் வீட்டுக்கே வந்தார்.
ஓ ஓ
கீழே அவருடைய மண்டலி வச்சுருந்தாங்க புட்டபர்த்தி. அவர் வந்து வந்தார். வந்து நான் தான் மாலை போட்டேன்.
ஓ.
ஏன்னா லேடிஸ் மாலை போட்டால் அவர் ஏற்றுக்கிறது இல்லை, ஜென்ஸ் நான் தான் போட்டேன், சின்ன பையன் நான்.
ஏற்றுக்கிறது இல்லை.
எங்கள் வீட்டுக்கு வந்தார். பெரிய ஆச்சரியம்னா அப்புறமா தான் கலைஞர் வீட்டுக்கு கூட போனார். இப்போ இப்போ போயிருக்காரு. பட் எங்கள் இதுக்கு வரும்போது எனக்கு ஒரு மோதிரம் கொடுத்தாரு. அதை ரொம்ப சிரத்து பண்ணி எடுத்து வைக்கணும் அதெல்லாம் நான் நினைக்கிறேன், அப்படியே போட்டு வச்சுருக்கேன். பட்டு அவருக்கு என்ன பவர் இருக்குன்றது அவர் ஊரில் போய் பார்த்தா தான் தெரிஞ்சுது.
ம். ம். ம்.
இப்போ பிடிதியில் போனீங்கன்னா அவர் ஸ்பீச் கொடுக்குறாரு, ரெண்டு மூணு நாளைக்கு ஸ்பீச் சார்ட்டு கொடுப்பாங்க.
ம். ம்.
அன்றைக்கி பூரா நல்லா க்ரௌடு வரும்.
ம்.
பட் இவர் புட்டபர்த்தி பாபாவுக்கு அப்போ தௌசண்ட் லைட்டில் பேசினார்.
ம்.
இப்போ எல்லாம் கட்டடம் ஆயிடுச்சு.
ம்.
எக்ஸலண்ட்டாக பேசினார், பார் எக்ஸலன்ஸ். ஓ பட் சௌகார் ஜானகியம்மா வந்து அவர் வீடியே கொடுத்துருச்சு அவர்கிட்ட.
ஓ.
அப்படிலாம் பண்ணுறது கொஞ்சம் அதிகமாக தெரியுதா என்னன்றது எனக்கு. ஏன்னா நான் சௌகார் ஜானகியம்மா வந்து பெங்களூரில் போய் பார்த்தேன்.
ம். ம்.
She is not living, she is living in a very good house.
ம். ம். ம்.
அப்போ நான் கேட்டேன் அந்த அம்மாட்ட, ஏம்மா இந்த வீடை கொடுக்கலையம்மா புட்டபர்த்தி பாப்பாக்குன்னு சொன்னேன்.
சரி.
அவர் தானேப்பா கொடுத்தாரு இதை, அவர்கிட்ட போய் கொடுக்க சொல்கிறியேன்னு சொன்னாங்க அவங்க. It was nice. ஏன்னா she can talk, நல்லா பேசக்கூடியவங்க.
ம்.
அதனால் அறிவோட பதில் சொன்னாங்க எனக்கு. புட்டபர்த்தி பாபாவும் போ போயிருக்கேன். எங்கள் ஒரு சுவாமிஜி இருக்கார் எங்களுக்கு, என் ஒய்ஃபுக்கெலாம் நல்லா வர்றது. எங்கள் வீட்டில் தான் இருந்தார் அவர், மாடியில் அபிராமபுரத்தில்.
ஓகேங்க.
அவர் போய் பார்க்கும்போது அவர் கை ஆடுங்க, இப்படி ஆடும்.
ம். ஓகே.
புது வண்டி வாங்கினா அவர்கிட்ட போய் விழுவேன், சாவியை கொடுத்துட்டு நீங்கள் எடுங்க சாமி. அவர் அப்படி செய்வார் சர்க்கிளில், இந்த ஆட்டமே நின்று போயிடும்.
ரெண்டு பேரும்.
எடுத்து ஓட்டுவார் என் வண்டி.
ம்.
புது வண்டி எவ்வளோ வாங்கியிருக்கேன்.
ம். ம்.
ஃபார்ச்சுனர் வச்சுருக்கேன், சுமோ வச்சுருக்கேன், ஃபோர்டு ஐகான் எல்லாமே வச்சுருந்தேன். பட் எல்லாத்தையுமே அவர் அவர்கிட்ட முதல்ல ஓட்ட கொடுப்பேன்.
ம்.
ரொம்ப பிரமாதமாக ஓட்டுவார். இது எப்படி இதுன்றது எனக்கு தெரியல. அதான்
அதாங்க நான் கேள்விப்பட்டது. என்னுடைய நண்பரும் பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஈஷா போவாங்க. நான் கேள்விப்பட்ட விஷயம், நம்ம ஜக்கி ஜி ஜக்கி வாசுதேவ் ஜி இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஓட்டுறது வந்து அவரை மாதிரி யாருமே ஓட்ட முடியாது சார்.
ஜக்கி வாசுதேவ். ம் ஆ
என்ன டிராஃபிக் இருந்தாலும் என் யாருக்குமே டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அவர் வண்டி தான் முன்னாடி வந்து நிற்கும்.
ம்
அப்போது ஒரு விஷயத்தை செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரெஸ்ட்னு ஒன்று இருக்குது, இன்வால்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது. அதில் உட்காரும்போது டெடிக்கேஷன் ஒன்று வந்துடும். அப்போ அந்த டெடிக்கேஷன் வரும்போது இந்த கை உதறல் கால் உதறலாம் சுத்தமாக போயிடும். இப்போ ஈவன் என்னுடைய குருஜி இருக்கார் சொன்னார், நூற்றி பதினோரு வயசு. அவர் காலையில் எந்திரிக்கும் போது கண்ணை திறப்பார். புயல் அடித்தாலும் சரி என்ன அடித்தாலும் சரி நேராக விரல் எதுவுமே கண்ணுக்கு நேரம்னு கண்ணை சிமிட்டாது, அப்படியே நிற்கும் நைட் படுக்கிற வரைக்கும்.
ஓ
அப்போது எப்படி சிமிட்ட முடியுது? நான் நீ நான் எங்கே வெளியே பார்க்குறேன், நான் என்ன பார்த்துன்னு இருக்கேன் பாரு.
நீங்கள் இன்னொன்று கவனிக்கணும். புரட்சி தலைவர் அவர்களை அவர் ஏகப்பட்ட வேஷம் போட்டிருக்காரு சிவாஜிப்பா மாதிரி. பட் சிவாஜிப்பா வந்து அந்த படத்தில் நடித்தார்னா, இந்த கேரக்டரை நடித்தார்னா இந்த கேரக்டராக தான் போவார்.
கேரக்டராகவே ஆகிடுவார். ஆமாம்
அப்புறமா தான் திருந்து இருந்து உடம்பு திருந்தி இருந்து நல்லபடியாக நவராத்திரிலாம் பார்த்துருக்கலாம் நீங்கள்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் சிவ எம்ஜிஆர் எப்படின்னா how he trained, அவங்க ரசிகர்களை ட்ரெயின் பண்ணார். எப்படின்னா முதல்ல அழகான எம்ஜிஆராக இருப்பார், யூஸ்வலாக இருப்பார். அப்புறம் தான் மாறு வேஷம் போடுவார். அப்போ நான் கேட்டேன் காதார, திருச்சியில் படம் பார்க்குறேன். அப்போ என் பக்கத்தில் உட்காந்துட்டு, டேய் எங்கள் தலைவன் முகம் அருமையாக அழகான முகம்டா, அது நடுவில் திருடனை கண்டுபிடிக்கிறதுக்காக இதெல்லாம் பண்ணியிருக்காருன்னு சொன்னான். அப்போ அவர் ஃபீல் பண்ண வைக்கிறாரு எல்லாரையுமே. அதாவது என் முகம் நல்ல முகம், ஆனால் உங்களுக்கு இந்த மாதிரி முகத்தை காட்டினா சொ யாராவது கிண்டல் பண்ணால் கூட சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு ஒரு ஐடியாலஜி அவர்கிட்ட இருந்ததா என்னன்னு எனக்கு தெரியாது. சொல்லலை அவர், இருந்தாலும் உங்களை கேட்குறேன் நான்.
இல்லாமல் இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியாதுல்ல இவங்க. அது இருந்ததுனால தானே இவ்வளோ பேர் வந்தாங்க.
ஆமாம் ஆமாம், அது உண்மை.
டெடிக்கேஷன் Dedication.
டெடிக்கேஷன் இருக்கும். Correct correct correct. ஏன்னா சிவாஜிப்பா வந்து ஒல்லி ஆகணும்னு ஒன்று பாலும் பழத்துலலாம் சாந்தின்ற படம் தான் நான் பார்க்க ஒரு லாஸ்ட் பிக்சர் மாதிரி இருக்குது. அந்த யார் அந்த நிலவுன்னு இதில் போடுவார். சிகரெட் பிடிச்சி சிகரெட் பிடிக்கிறதுல அவர் மண்ணை புதிய பறவைகளெல்லாம் அழகாக பிடிச்சி காட்டுவார்.
ம்.
That is different. But நான் என்ன சொல்கிறேன்னா, அவ்வளோ பெரிய உடம்பை ஒரு வருஷத்தில் குறைச்சி திருப்பி வந்தார் சினிமாக்கு. என் தம்பியில் வந்தார். அந்த மாதிரி அதுதான் டெடிக்கேஷன்னு.
அது மெயினாக என்னோடய குருஜி சொன்ன ஒரு விஷயம், உடம்பை குறைக்காத உடம்பை கரையும்பார்.
ம்
உடம்பு குறைக்கணும்னு முயற்சி பண்ணால் குறையாது, ஏறும். உடம்பை கரையும் பார், கரைஞ்சிரும்.
கரெக்ட். நான் கூட கரையணும் கொஞ்சம்.
கரைக்கணும்.
ஏன்னா நான் வந்து நூற்றி அஞ்சு கிலோ இருந்தேன்.
ம்
இப்போ வந்து I am somewhere near eighty one eighty டூவில் இருக்கேன்.
நான் நூற்றி பன்னெண்டு கிலோ இருந்தேன்.
ஆ
எழுபது கிலோ கொண்டு வந்துட்டு இப்போ ஒரு இங்கே வந்ததுக்கப்புறம் எழுபத்தி ஆறு எழுபத்தாறு கிலோ வந்துச்சு.
சாமி, நீங்கள் கொண்டு நீங்கள் உங்களுக்கு நீங்கள் ஆன்மீகத்தை பற்றி இவ்வளோ பேசுகிறீங்க, அதை பற்றி பேசுகிறீங்க, என்ன கேள்வி கேட்டாலும் சிம்பிளாக பதில் சொல்கிறீங்க. அதனால் நீங்கள் இருக்கலாம். நாங்கள் அப்படி இல்லையே, பார்க்குறது பூரா ஆசையாச்சே, கிரேவிங் ஃபார்.
ஐயா என்ன வேணால் சாப்பிடுங்கய்யா. ஒரே ஒரு விஷயம், ஒரு ரவை அளவு ரவை இருக்குல்லையா, சின்ன சின்ன ரவை, அந்த அளவு கூட உள்ளே முழுங்கக்கூடாதான்.
ஆ
மாவாக்கிட்டு முழுங்கணும்.
ஓ
உங்களுக்கு உடம்பு ஏறாது இறங்கும். என்ன வேணால் சாப்பிடுங்க, பரவாயில்ல. ரெண்டு இட்லிக்கு ஆறு இட்லி சாப்பிடுங்க, ஒரு ரவை அளவு கூட உள்ளே இறங்கக்கூடாது. ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சாப்பிடும்போது காலுடைய சுண்டு விரல் இருக்கு இல்லையா, அதை ரெண்டுத்தையுமே எதனால் அதனால தான் கீழே உட்காந்து சாப்பிட்ருக்கோம். அது ஒரு யோகம், யோகா. அப்போ அந்த ரெண்டு சுண்டு விரலும் தரையில் அழுத்தும் போது ஆட்டோமேட்டிக்காக உமிழ்நீர் சுரக்குமா.
ஆ
இப்போ சாப்பாட்டில் ஊறுகாய் வைக்கிறாங்க, வடாம வைக்கிறாங்க, வத்தல் வைக்கிறாங்க, எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த உமிழ்நீரை சுரக்க வைக்கிறதுக்கு தான். ஏன்னா முதல் செரிமானம் வாயில் நடக்கணும், உள்ள கிரைண்டர் எதுவுமே இல்லை வயிற்றுக்குள்ளே. அப்போ உமிழ்நீரை வாயில் சுரக்க வைக்கிறதுக்கு இந்த ரெண்டு, ஈவன் நம்ம நான் கீழே உட்கார முடியாது, முட்டி வலிக்குதுன்னு சொன்னாலும் டைனிங் டேபிளில் உட்காந்தாலும் காலுடைய சுண்டு விரலை கீழே வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு சாப்பிட்டாலும் உமிழ்நீர் சுரக்க ஆரம்பிச்சிடும். முதல் செரிமானம் இங்கே நடக்கணும். மாவாக்கி கூழாக்கி உள்ளே தள்ளும்போது ரெண்டாவது செரிமானம் இங்கே நடக்கும்போது நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்களேன், மூணு மாதம் தொப்பை இருக்காது. டபுளாக சாப்பிடுங்க.
ம் பட் இந்த சுண்டு விரல் இப்படி ம மடக்கி இருக்கணும்.
கால் சுண்டு விரல் ரெண்டுமே அப்படி மடக்கணும், அந்த நீர் சுரக்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
மெயினாக வந்து அந்த காலத்தில் இப்போ சொல்லியிருந்தாங்க இல்லையா, வடாம், வத்தல், ஊறுகாய். இந்த ஊறுகான்னு சொல்லும்போது உமிழ்நீர் வரும். ஏன்னா அந்த உமிழ்நீரோடு கலந்து உள்ளே போகும்போது தான் ஃபஸ்ட்டு இங்கே முடிஞ்சிடும், ரெண்டாவது வயிற்றுல போயிட முடியும்.